ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா தன்னாட்சி இயக்கம், அதாவது HOME RULE. சரியா? தன்னாட்சி இயக்கம் அப்படின்றது பார்க்கறதுக்கு முன்னாடி அன்றைய காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் சூழ்நிலை எப்படி இருந்துச்சு உலக அளவில், சரியா? இந்தியாவில் தன்னாட்சி இயக்கம் தோன்றுவதற்கான காரணம் என்னது, ஓகேவா? இந்தியாவில் தன்னாட்சி இயக்கத்தை தோற்றுவித்தவங்க யார், ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் தன்னாட்சி இயக்கம் எப்படி படிப்படியாக விடுதலைக்கு கொண்டு போச்சு, ஓகேவா? ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்க போராட்டத்துக்கு காந்தியடிகள் தன்னுடைய தொண்டர்கள் அணி திரட்டுறதுக்கு முக்கிய காரணமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தன்னாட்சி இயக்கம் தான். ஏன்னா அதிகப்படியான தொண்டர்கள் உறுப்பினர்களாக சேர்ந்திருப்பாங்க. சரி, அன்றைய காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் எப்படி அரசியல் நிலைமை இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து காலகட்டங்களில், சரியா? அதாவது முதல் உலகப் போருக்கு முன்னாடியே, சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து காலகட்டங்களில் குறிப்பாக ஜப்பான் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவை வீழ்த்திடுச்சு. சரியா? ஜப்பான் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவை வீழ்த்தி தங்களுடைய சுதந்திர அரசை நிறுவியிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து காலகட்டங்கள். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு காலகட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக துருக்கியர்களும், சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு காலகட்டங்களில் துருக்கியர்கள் துருக்கியர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று காலகட்டங்களில் சீனர்களும், சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று காலகட்டங்களில் சீனர்களும் தத்தமது அரசை, அதாவது தங்களுடைய அரசை சுதந்திர அரசாக நிறுவ முயன்றிருப்பாங்க. அதோட பின்னணியில வந்து பார்த்தீங்கன்னா அயர்லாந்தும் விடுதலை அடைஞ்சிருக்கும். எந்த கொள்கையை பயன்படுத்தின்னு கேட்டால் தன்னாட்சி அப்படின்ற கொள்கையை பயன்படுத்தி அயர்லாந்து விடுதலை அடைஞ்சிருக்கும். சரியா? அந்த அயர்லாந்து பகுதியை சேர்ந்த பெண்மணியான அன்னி பெசன்ட், சரி, அவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் தன்னாட்சி அப்படின்ற கொள்கையை பயன்படுத்தி விடுதலை பெற்று தரணும் அப்படின்ற நோக்கத்தோட இந்தியாவுக்கு வருவாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அவங்கள பற்றின முக்கியமான தகவல்கள் பார்க்க போகிறோம். சரியா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அன்னி பெசன்ட் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டன்ல இருந்தப்போவே என்னென்ன சீர்திருத்தங்கள் பண்ணாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டன்ல இருந்தப்பவே பார்த்தீங்கன்னா தன்னாட்சி இயக்கம், பேபியன் சோசியலிசம், குடும்ப கட்டுப்பாட்டு இயக்கம். சரியா? பிரிட்டன்ல இருந்தப்போவே இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா தன்னாட்சி இயக்கம், பேபியன் சோசியலிசம், குடும்ப கட்டுப்பாட்டு இயக்கம். அதுபோல சீர்திருத்த நிறைய சீர்திருத்த இயக்கங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணவும், அது மட்டும் இல்லாமல் சீர்திருத்த கருத்துக்கள் பரப்பவும் முயற்சி பண்ணியிருப்பாங்க. யார்? அன்னி பெசன்ட். ஸோ அப்படிப்பட்ட அன்னி பெசன்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த காலகட்டங்களில் இந்தியாவுக்கு வராங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்று காலகட்டங்களில் பிரம்ம ஞான சபையின் உறுப்பினராக இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க. சரி, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம ஞான சபையின் உறுப்பினராக இந்தியாவுக்கு வராங்க. ஓகேவா? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு காலகட்டங்கள்ல, சரி, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுல பனாரஸ் மத்திய இந்து கல்லூரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு காலகட்டங்கள்ல பனாரஸ் மத்திய இந்து கல்லூரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. சரியா? அந்த பனாரஸ் மத்திய இந்து கல்லூரி வந்து பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் பல்கலைக்கழகமாக வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்கும். சரியா? யாருடைய முன்னெடுப்புலன்னு கேட்டீங்கன்னா மதன் மோகன் மாளவியா. சரியா? மதன் மோகன் மாளவியா. ஸோ அவங்களோட முன்னெடுப்புல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பனாரஸ் அப்படின்ற கல்லூரி வந்து பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகமாக மாறி இருக்கும். கொஸ்டின் எதுன்னு கேட்டீங்கன்னா எந்த வருடம் பல்கலைக்கழகமாக மாறுச்சு அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா கொஸ்டினாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு காலகட்டங்களில் பல்கலைக்கழகமாக மாறி இருக்கும். சரியா? அது மட்டும் இல்லாமல் இந்த பிரம்மஞான சபை அப்படின்றது யார் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா ஹென்ரி ஆல்காட் பிளவாட்ஸ்கி அவங்க தான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஹென்ரி ஆல்காட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு காலகட்டங்களில் இறந்துட்டு இருப்பாங்க. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு காலகட்டங்களில் ஹென்ரி ஆல்காட் வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டு இருப்பாங்க. அன்னி பெசன்ட் அம்மையார் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரம்மஞான சபையின் தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் செலக்ட் ஆவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரம்மஞான சபையின் தலைவராக மாறுவாங்க. பாருங்க, பிரிட்டன்ல இருந்தப்போவே தன்னாட்சி இயக்கம், பேபி இன் சோசியலிசம், குடும்ப கட்டுப்பாட்டு இயக்கம் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல இந்தியாவுக்கு வராங்க. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுல பனாரஸ் பனாரஸ் கல்லூரியை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்றாங்க. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு காலகட்டங்களில் மதன் மோகன் மாளவியா ஹெல்ப்போட வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாறுது, பல்கலைக்கழகமாக மாறுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மஞான சபையின் தலைவராக மாறுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தன்னாட்சி இயக்கத்தை ஸ்டார்ட் பண்றாங்க, அதுக்கான கொள்கைகளை வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாநாட்டில் வெளியிட்டாங்க, ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் சப்போர்ட்ஃபுல்லாக இருந்தாங்க, அதை தான் பார்த்தீங்கன்னா அடுத்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தன்னாட்சி இயக்கம் அன்னி பெசன்ட் அம்மையார் தொடங்குவதற்காக தொண்டர்களாகவும் அவங்களுக்கு உறுதுணையாகவும் இருந்த நபர்கள் யார் யாருன்னு கேட்டீங்கன்னா ஜார்ஜ் அருண்டேல், ஜமுனா தாஸ், துவாரக்நாத் தாஸ், சங்கர்லால் பன்கர், சங்கர்லால் பன்கர் சரியா, சங்கர்லால் பன்கர் சங்கர்லால் பன்கர், இந்துலால் யக்னிக், C B Ramasamy, B P Wadia. சரி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சப்போர்ட்ஃபுல்லாக இருந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தெரிஞ்சாலே போதும். அப்படிப்பட்ட அன்னி பெசன்ட் அம்மையார் இந்த காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சமூக ஊடகங்கள் இருக்கு. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி எட்நூறு காலகட்டங்களில் தங்களுடைய கொள்கைகளை வெளியிடணும்னா ஒரே ஒரு வழிதான். ஓகேவா? ஒன்று பத்திரிகைகள் மூலமா, அப்படி இல்லாட்டி பார்த்தீங்கன்னா புத்தகங்கள் மூலமா பார்த்தீங்கன்னா தங்களுடைய அரசியல் சார்ந்த கருத்துக்களை வெளியிடலாம். அப்படி அன்னி பெசன்ட் அம்மையார் தங்களுடைய கருத்துக்களை வெளியிட பயன்படுத்திய பத்திரிகை எதுன்னு கேட்டீங்கன்னா தி காமன்வீல். சரியா? தி காமன்வீல் அப்படின்றது எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு காலகட்டங்கள்ல. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார பத்திரிகை. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு காலகட்டங்களில் தி காமன்வீல் அப்படின்ற நியூஸ் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி தங்களுடைய கொள்கைகளை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருப்பாங்க. ஸோ என்னென்ன கொள்கைகள் வெளியிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா சமய சுதந்திரம், தேசிய கல்வி, சமூக பொருளாதார சீர்திருத்தம், இது போன்ற கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருப்பாங்க. ஓகேவா? எந்த நியூஸ் பேப்பர்ல? தி காமன்வீல். ஓகேவா? எந்த வருஷம் கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து காலகட்டங்களில் ஒரு புத்தகமும் எழுதியிருப்பாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா how India wrote for freedom, அதாவது விடுதலையின் பொழுது இந்தியா எவ்வாறு துயருற்றது, how India wrote for freedom அப்படின்ற புத்தகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து காலகட்டங்களில் வெளியிட்டிருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இங்கிலாந்து சென்ற அன்னி பெசன்ட் அம்மையார் இந்திய விடுதலை குறித்து நிறைய உரைகள் நிகழ்த்தியிருப்பாங்க. ஓகேவா? இங்கிலாந்து பார்லிமெண்ட் போயிட்டு அங்க ஒரு இந்திய தேசிய கட்சி ஒன்று ஏற்படுத்த முயன்று தோல்வியும் கண்டிருப்பாங்க. ஓகேவா? பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து, அதாவது இந்தியாவில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா துயருறாங்க, இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்கு, ஸோ அதுக்காக ஒரு கட்சி ஒன்று வேணும் அப்படின்ற கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து பார்லிமெண்ட்ல ஏற்படுத்த முயன்று தோல்வி கண்டுடுவாங்க. ஓகே, அன்னி பெசன்ட் அம்மையார். ஸோ அப்படிப்பட்ட அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு நியூஸ் பேப்பரை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுறாங்க. எதுன்னு கேட்டீங்கன்னா நியூ இந்தியா. சரியா, நியூ இந்தியா அப்படின்ற நியூஸ் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுவாங்க. எந்த வருடம்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து ஜூலை ஃபோர்டீன். சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து ஜூலை ஃபோர்டீன்ல வந்து பார்த்தீங்கன்னா நியூ இந்தியா அப்படின்ற பத்திரிகை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுவாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லி பேப்பர். ஓகேவா? So weekly magazine the Commonweal பார்த்தோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் தன்னாட்சி இயக்கம் குறித்த கொள்கைகளும் வெளியிடுறாங்க. ஓகேவா? தன்னாட்சி இயக்கம் குறித்து வந்து பார்த்தீங்கன்னா உரை நிகழ்த்துறாங்க. எந்த இடத்துலன்னு கேட்டீங்கன்னா பாம்பேல. சரியா? தன்னாட்சி இயக்கம் குறித்து எந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா உரை நிகழ்த்தினாங்க, எந்த இடத்துல ஸ்பீச் கொடுத்தாங்கன்னு கேட்டீங்கன்னா பாம்பேல. ஓகேவா? தன்னாட்சி குறித்த கொள்கைகள் வெளியிடுறாங்க. எந்த வருடம்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு செப்டம்பர் இருபத்தி எட்டு. தன்னாட்சி குறித்த கொள்கைகள் வெளியிடப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு செப்டம்பர் இருபத்தி எட்டு. சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. தன்னாட்சி என்பது நாட்டு மக்களால் தேர்வு செய்யப்பட்ட, அதாவது நாட்டு மக்களால் தன் நாட்டு மக்களால் தேர்வு செய்யப்பட்ட உறுப்பினர்களை கொண்ட சபைகள் மூலமாகவும் சபைக்கு கடமைப்பட்டவர்களாக விளங்கும் ஆட்சி, அதுதான் பார்த்தீங்கன்னா தன்னாட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசியிருப்பாங்க. ஓகேவா? எந்த இடத்துல கேட்டால் பாம்பேல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து செப்டம்பர் இருபத்தி எட்டு காலகட்டங்கள்ல. ஸோ அது மட்டும் இல்லாமல் மிதவாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னாட்சி அப்படின்ற கட்சி தொடங்க வந்து பார்த்தீங்கன்னா விரும்பி இருக்க மாட்டாங்க. ஆனால் தீவிரவாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா விரும்பி இருப்பாங்க. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பே மீட்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகள் உறுப்பினர்களாகவும் பார்த்தீங்கன்னா சேர்ந்திருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. எந்த வருடம் பார்த்தீங்கன்னா தன்னாட்சி இயக்கம் குறித்த கொள்கைகள் வெளியிட்டிருப்பாங்க கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து செப்டம்பர் இருபத்தி எட்டு காலகட்டங்கள்ல. ஓகேவா? தீவிரவாதிகளும் மிதவாதிகளும் எப்படி இருந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா மிதவாதிகள் வேறு கட்சி தொடங்குவதை பார்த்தீங்கன்னா விரும்பல, தீவிரவாதிகளும் பார்த்தீங்கன்னா வேறு கட்சிகள் தொடங்குவதை விரும்பி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உறுப்பினர்களாகவும் பார்த்தீங்கன்னா சேர்ந்திருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தன்னாட்சி இயக்கம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல திலகர் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஸ்டார்ட் பண்றாங்க ஓகேவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஏப்ரல். ஓகேவா? திலகர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. எந்த மாநாட்டில் கட்சி தொடங்குவதாக, கட்சி நிறுவப்பட்டதாக அறிவிப்பு வெளியிட்டிருப்பாங்க அப்படின்னா பெல்கம் மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஏப்ரல் கா ஏப்ரல் காலகட்டங்களில். ஓகேவா? ஸோ ஆறு கிளைகள் மட்டும்தான் திலகரோட கைகளில் இருந்திருக்கும். மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார் தான் பார்த்தீங்கன்னா எல்லா பிரான்ச்சஸும் பார்த்தீங்கன்னா ரன் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க கேட்டீங்கன்னா அடையாறில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு செப்டம்பர் காலகட்டங்களில் அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து பார்த்தீங்கன்னா அடையாறில் பார்த்தீங்கன்னா தன்னாட்சி இயக்கம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட குறிக்கோள்களா எதை வந்து பார்த்தீங்கன்னா முன் வச்சிருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா பிரிட்டிஷ் ஆட்சியிலையும் பார்த்தீங்கன்னா தன்னாட்சி ஏற்படுத்தணும், பிரிட்டிஷ் ஆட்சியில வந்து பார்த்தீங்கன்னா தன்னாட்சி ஏற்படுத்தணும், தாய்நாட்டு பெருமை உணர்வு பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் பரப்பணும். ரெண்டு குறிக்கோள்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன் வச்சிருப்பாங்க. தன்னாட்சி இயக்கத்தின் குறிக்கோள்கள் என்னென்னு கேட்டீங்கன்னா பிரிட்டிஷ் ஆட்சியில வந்து பார்த்தீங்கன்னா தன்னாட்சி ஏற்படுத்தணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தாய்நாட்டு பெருமை உணர்வு வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா பரப்பணும். சரியா? ஸோ தன்னாட்சி கொள்கைகளை வந்து பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய தலைவர்கள் பரப்புவதற்காக முன் வந்திருப்பாங்க. தன்னாட்சி இயக்கத்துல யார் யார் வந்து பார்த்தீங்கன்னா தங்களை இணைத்து கொண்டு இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா நேரு, ஜின்னா, சக்கரவர்த்தி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னாட்சி இயக்கத்துல தங்களை உறுப்பினர்களாக பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ண வச்சிருப்பாங்க. ஸோ தன்னாட்சி இயக்க கொள்கைகளை வந்து பார்த்தீங்கன்னா திலகர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருப்பாங்க. எந்த வருடம் கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஜூலை இருபத்தி மூணு. சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. தன்னாட்சி இயக்கம் குறித்த கொள்கைகளை பரப்பியதற்காக திலகர் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஜூலை இருபத்தி மூன்று காலகட்டங்கள்ல. எத்தனாவது பிறந்த நாள் கேட்டீங்கன்னா அறுபதாவது பிறந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம தன்னாட்சி இயக்க தீவிரத்தின் காரணமா, ஓகேவா, தன்னாட்சி இயக்கத்தின் தீவிரத்தின் காரணமா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு காலகட்டங்கள்ல பிபி வாடியா, ஜார்ஜ் அருண்டேல், ஓகேவா, மிக முக்கிய தொண்டர்களை வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி ஊட்டியில வந்து பார்த்தீங்கன்னா சிறை வச்சிருப்பாங்க. எந்த இடத்துல சிறை வச்சாங்க அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா கொஸ்டினா இருக்கும். ஊட்டியில வந்து பார்த்தீங்கன்னா சிறை வச்சிருப்பாங்க. திலகர் எத்தனாவது பிறந்த நாள் அரெஸ்ட் ஆனாங்க கேட்டீங்கன்னா அறுபதாவது பிறந்த நாள் அரெஸ்ட் ஆயிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னி பெசன்ட்டுக்கு ஆதரவா நைட்வுட் பட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா துறந்திருப்பாங்க. சரியா? நைட்வுட் வீர திருமகன் பட்டத்தை துறந்த நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா எஸ் சுப்பிரமணியம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஓகே, அன்னி பெசன்ட்டுக்கு ஆதரவாக எஸ் சுப்பிரமணியம் நைட்வுட் பட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா துறந்திருப்பாங்க. ஸோ திலகர் வந்து பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் மற்ற தலைவர்களாலும் பார்த்தீங்கன்னா விடுதலை ஆகணும் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு அகில இந்திய காங்கிரஸ் கூட்டம் ஒன்று பார்த்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணியிருப்பார். ஓகேவா? திலகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அகில இந்திய காங்கிரஸ் கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருப்பார். காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர்ல கையெழுத்து வாங்கி, ஓகேவா, அன்னி பெசன்ட் அம்மையார் இருந்த சிறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பகிரங்கமாக பார்த்தீங்கன்னா தங்களுடைய எதிர்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா வெளி காமிச்சிருப்பார். ஓகேவா? ஸோ அப்படிப்பட்ட திலகர் வந்து பார்த்தீங்கன்னா அகில இந்திய காங்கிரஸ் கூட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜூலை இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜூலை இருபத்தி எட்டு காலகட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த காங்கிரஸ் கூட்டத்தில் என்ன சொல்லியிருப்பாருன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸோட முக்கிய தலைவர்கள், சரியா, காங்கிரஸோட முக்கிய தலைவர்கள் தன்னாட்சி இயக்க தலைவர்கள் விடுதலை செய்யாவிட்டால் சட்ட மறுப்பு இயக்கத்தை நடத்த போவதாக வந்து பார்த்தீங்கன்னா திலகர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பயே அறைகோள் விடுத்திருப்பாங்க. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜூலை இருபத்தி எட்டு காலகட்டங்கள்ல. ஓகேவா? அது மட்டும் இல்லாம காந்தியடிகளோட உத்தரவுப்படி பார்த்தீங்கன்னா ஜமுனா தாஸ், துவாரகாஸ், சங்கர்லால் பன்கர், ஓகேவா, இது போல முக்கியமான நபர்கள், ஓகேவா, அடங்கிய ஒரு குழுவை வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் ரெடி பண்ணி ஆயிரம் பேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சைன் வாங்கி அன்னி பெசன்ட்டை விடுதலை பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் இருக்கிற சிறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடிதத்தை வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி வச்சிருப்பாங்க. ஓகேவா? பல்வேறு விதமாக பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளி காமிச்சிருப்பாங்க. அதோட பின்னணியில அன்னி பெசன்ட் அம்மையார் விடுதலை செய்யப்படுவாங்க. ஸோ காலப்போக்கில் எப்படி தன்னாட்சி இயக்கம் வீழ்ச்சி அடைஞ்சிச்சு அதுதான் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். ஓகேவா? தன்னாட்சி இயக்கம் வீழ்ச்சிக்கான காரணம். ஸோ ரொம்ப முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா அன்றைய காலகட்டங்களில் மாண்டேகு அறிவிப்பு, அதாவது மாண்டேகு ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க. அதோட இன்னொரு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆகஸ்ட் அறிக்கை. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் இருபது காலகட்டங்களில் மாண்டேகு அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்களால் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடப்படும். ஓகே, உங்களுக்கான டொமினியன் ஸ்டேட்டஸ் கொடுக்கும் அப்படின்ற ஒரு ஆசையை வந்து பார்த்தீங்கன்னா தூண்டி இருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக தேர்வு செய்யப்படுவாங்க. ஓகேவா? விடுதலையான அந்த காலகட்டங்களிலும் பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார் காங்கிரஸோட தலைவராக தேர்வு செய்யப்படுவாங்க. ஸோ தன்னாட்சி இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர்கள் மற்றும் ஒருங்கிணைப்பு இல்லாம செயல்படாத நிலையில் இருக்கும். ஓகேவா? அது மட்டும் இல்லாம மிக முக்கிய தலைவரான திலகர் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டனுக்கு போயிடுவார். சரியா? பிரிட்டனுக்கு போயிடுவார். எதுக்காக கேட்டீங்கன்னா ஒருத்தரோட கேஸுக்காக போயிடுவார். இந்தியன் அன்ரெஸ்ட் அப்படின்ற புக்கு, சரியா, இந்தியன் அன்ரெஸ்ட் அப்படின்ற புக்கு யார் எழுதியிருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா வேலண்டைன் சிரோலி. சரியா? இந்தியன் அன்ரெஸ்ட் அப்படின்ற புக்கு யார் எழுதியிருப்பாங்க கேட்டீங்கன்னா வேலண்டைன் சிரோலி. ஸோ அவருடைய அவருக்கு எதிரான ஒரு அவதூறு வழக்குக்காக வந்து பார்த்தீங்கன்னா திலகர் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டன் போயிட்டு இருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு காலகட்டங்கள்ல. ஸோ அது மட்டும் இல்லாமல் மாண்டேகு செம்ஸ்போர்ட் ஆக்ட். ஸோ இது போல நிறைய காரணங்களாக வந்து பார்த்தீங்கன்னா தன்னாட்சி இயக்கம் வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கும். காலப்போக்கில் பிரிட்டிஷோட ஆதரவு வேணும் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த தன்னாட்சி இயக்கத்தோட பெயர் மட்டும் மாற்றிருப்பாங்க. பாருங்க, தன்னாட்சி இயக்கம் வீழ்ச்சிக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் மாண்டேகு அறிவிப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தலைவராக தேர்வு செய்யப்படுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு கல்கத்தா மாநாட்டுக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா Montagu Chelmsford act, okay, Valentine Chirol, Indian unrest அப்படின்ற புக் எழுதின வேலண்டைன் சிரோலி அவருக்கு எதிரான கேஸுக்காக முக்கிய தலைவரான, அதாவது அறுபது வயதிலும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய எதிர்ப்பை வெளிக்காமிச்சு சிறைக்கு சென்ற திலகரே வந்து பார்த்தீங்கன்னா கேஸுக்காக வந்து பார்த்தீங்கன்னா லண்டன் போயிடுவார். ஓகேவா? ஸோ இது போல நிறைய காரணங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தன்னாட்சி இயக்கம் வீழ்ச்சி அடைஞ்சிடும். தன்னாட்சி இயக்கத்தோட பெயர் மாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் காமன்வெல்த் லீக் அப்படின்ற பார்த்தீங்கன்னா நேம் சேஞ்ச் ஆகும். எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா கனடா ஆஸ்திரேலியா கனடா ஆஸ்திரேலியா எப்படி விடுதலை அடைந்ததோ அதே பின்னணியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவும் விடுதலை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் காமன்வெல்த் லீக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேம் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் காலப்போக்கில் இந்தியன் லீக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி நைனில் we Krishna V K Krishna Menon அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேம் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ காலப்போக்கில் தன்னாட்சி இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வீழ்ச்சி அடைஞ்சு அதோட பெயருமே வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டு இருக்கும். ஓகேவா? ஸோ தன்னாட்சி இயக்கத்துக்கு திரண்ட அந்த முக்கிய தலைவர்களை வச்சு தான் பார்த்தீங்கன்னா காந்தியடிகளே தன்னுடைய ஒத்துழையாமை இயக்க போராட்டத்தை பார்த்தீங்கன்னா முன்னெடுத்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ நம்ம என்னென்ன பார்த்தோம்னு கேட்டிங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார் அன்னி பெசன்ட் அம்மையார் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வராங்கன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி மூன்று. ஓகேவா? பனாரஸ் காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி எட்டு, பல்கலைக்கழகமாக மாறினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. ஓகேவா? தன்னாட்சி இயக்கம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா திலகர் முதன் முதல்ல ஸ்டார்ட் பண்ணது nineteen sixteen April nineteen sixteen April. Annie Besant அம்மையார் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டீன் செப்டம்பர் அடையாறில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தன்னாட்சி இயக்கம் வீழ்ச்சிக்கான காரணங்கள் பார்த்துருப்போம், பெயர் மாற்றம் பார்த்துருப்போம். ஓகேவா? ஸோ இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Okay, thank you.